வணக்கம் ஆத்தூர் மக்கள், பூர்விகாவோட ஓப்பனிங் மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. ஃபைனலி பூர்விகாவோட ஓப்பனிங்க்கு வந்தாச்சு. அப்படியே நமக்கு ஒரு லேப்டாப் தேவைப்பட்டுச்சு எடிட்டிங்க்கு. இங்க இருக்க எக்ஸிக்யூட்டிவ் ரொம்பவே சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இங்க இது மட்டும் இல்லாம மொபைல் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஆஃபர்லேயே அஃபோர்டபுள் பிரைஸ்ல நான் லேப்டாப்பை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதுவும் உங்க வீட்டில் இருக்க பழைய இ வேஸ்ட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்ற இவங்களோட கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பழைய சார்ஜரு, ஃபோனுன்னு எதா இருந்தாலும் இவங்க கிட்ட கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான fridge, washing machine, gas stove, chimney, mixie, grinder, fan, டிவின்னு எல்லாமே இருக்கு. நீங்களும் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு தான் வந்தீங்களா?
ஆ ஆமா, நாங்க மொபைல் ரேட் பரவாயில்ல.
மொபைல் வாங்கணும். மொபைல் ரேட் எப்படி இருக்கு?
ஆதர்சன் ஃபாலோ பண்ணுறேன்.
ப்ரோ சூப்பர் ப்ரோ. எப்படி இருக்கு பூர்விகாவோட ஓப்பனிங்?
பயங்கரமாக இருக்கு, பயங்கரமாக.
பயங்கரமா இருக்கா?
ஆர் கிஷோர்.
கிஷோர் குட்டி பையன் நம்ம follower. Attur Russian two point bro கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா இல்லையா? சுத்தமா கேள்வி இல்லையா?
ஆனா கம்முனு இருங்க.
தம்பி வந்து கூச்சப்படுறான், நம்ம ஃபாலோவர் தான்.
நிப்பாட்டுற கேமரா, நிப்பாட்டுற கேமரா. நான் அதை பார்க்கணும்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Attur Russian two point follow பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். பை.